ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான எக் ரைஸ் பார்க்கலாமா? கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு நமக்கு என்னென்ன காய்கறிகள் வேணுமோ அதை போட்டு வதக்கி விட்டுக்கலாம். நான் கேரட்டும் குடைமிளகாயும் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கேரட் போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா குடைமிளகாய் போட்டு ஒரு மிக்ஸ் மட்டும் பண்ணிக்கலாம். காய்கறிகளையெல்லாம் ஒரு ஓரமாக நகர்த்தி விட்டுட்டு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க முட்டையும் அதுலேயே ஊற்றிக்கலாம். நான் 6 முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அது மேலேயே கொஞ்சமாக உப்பும் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். முட்டை ஓரளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காய்கறிகளோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்க சாப்பாடை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா மிளகுத்தூளும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான், எக் ரைஸ் ரெடி.